இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ கார்த்திக் கிட்ட கதறி அழுதுட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து இப்ப என்கிட்ட சொல்லாம போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். இத கேட்டதும் கார்த்திக் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க இந்த அஞ்சலி இருந்துட்டு எப்படிலாம் வந்து இப்ப நம்ம கார்த்திக் கிட்ட காக்கா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்ப நல்லாவே தெரியும் இல்லையா? அதனால அதன்படி வந்து இப்ப இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம கார்த்திக்க வந்து இப்ப மயக்கிட்டு இருக்கா. டேய் கார்த்திக், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா. என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து இப்ப வசமா என்கிட்ட சிக்க தான் போற. அப்படி இப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கார்த்திக்கு, அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே பண்ணல. இந்த அஞ்சலி கிட்ட அப்படி என்னதான் சிக்க போறான்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆனா இப்போ இந்த அஞ்சலி சிக்க போறா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு இவ்வளோ நாளா தெரியாம இருந்துட்டு இருந்திருக்கு. நம்ம பத்மினி டாக்டர் இருந்துட்டு வீட்டுக்கு யாருமே கூப்பிடாமையே இப்போ மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம நடந்த உண்மை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக்ல இருந்து எல்லார்கிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. நடந்த உண்மை அப்படின்னா இந்த அஞ்சலியோட வயித்துல வந்து குழந்தையே இல்லாம பொய் சொல்ல சொன்னாங்க இல்லையா? அது எல்லாத்தையுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்மினி டாக்டர் இருந்துட்டு உண்மையை சொல்லி என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், ஜானகியோட குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த மாதிரி ஒரு செயலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செஞ்சிருக்காங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி என்ன இது பத்மினி இவங்க பெரியம்மா வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட கார்த்திக் கேட்க போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம கௌதமோட விஷயத்துலையும் இலக்கியாவோட விஷயத்துலையும் மூக்க நுழைச்சிக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம இலக்கியா தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, இந்த பூமி பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா உனக்கு தான் அடுத்த பூஜையை போட போறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அடுத்ததான் வந்து இப்போ இந்த அஞ்சலி எவ்வளோ பெரிய பிராடுத்தனத்தை பண்ணிட்டு இருக்கா. அந்த மகேஷ் கிட்ட வந்து இப்போ பணத்தை நகையை இது எல்லாத்தையுமே வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்கிறது. இது எல்லாத்தையுமே வச்சுதான் நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ மறுபடியும் நேரா வந்து போயினா அந்த பத்மினி டாக்டரை வந்து பார்க்கறதுக்காக போக ஆரம்பிச்சுறாங்க. அங்க அவங்க வீட்டுக்கு போகும்போது தான் வந்து போயினா ஒரு மிகப்பெரிய உண்மை நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வருது. அதாவது என்ன உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பொண்ணு இருந்துட்டு எதுக்காகம்மா நீங்க இப்படி வந்து பண்ணீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க சின்ன வயசுலேருந்து அதாவது எப்ப இருந்து நீங்க சொல்லிட்டே இருப்பீங்க, ஜானகின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சித்தி பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா, அவ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லுவீங்க. ஆனா அவங்க குடும்பத்துக்கு ஒரு கெடுதல் நினைச்சிட்டு வந்திருக்கீங்களே, நான் செஞ்ச தப்புக்காக எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்டனையை வந்து அனுபவிக்கிறது, நான் செஞ்ச தப்பை இப்போவே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை கிட்ட நான் சொல்லிடுறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த நம்ம இலக்கியாவும் இருந்துக்கிட்டு, நான் அப்பவே டவுட் பட்டேன் அத்தை, நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல சிக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா மாட்டியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இப்படி மாட்டியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. உங்க பொண்ணோட வாழ்க்கைய காப்பாத்த வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம இலக்கியா இருந்துட்டு அவங்க பொண்ணோட வாழ்க்கைய காப்பாத்துறதுக்கான வழிகள வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. அதே சமயம் நம்ம பத்மினி டாக்டர் இருந்துட்டு நேரா கிளம்பி நம்ம கார்த்திக் கிட்டயும், அதுக்கப்புறம் சாணக்கிய கிட்டயும் எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. உங்க பொண்ணு அதாவது அந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நானும் பொய் சொல்லிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பும் கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.